Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு முக்கியமான தகவலை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்ன அப்படின்னாக்கா, நம்ம நாடு வந்து இப்போ வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்குது. ஏன் அமைதியாக இருக்குது அப்படின்னா, பாகிஸ்தான்கார வந்து ஜென்ரல் ஆர்மி வந்து நம்ம நம்ம நாட்டு ஜென்ரல் ஆர்மியோட பேச்சுவார்த்தை நடத்தினதுனால தான் வந்து போரை நிறுத்தியிருக்காங்க. நாங்கள் வந்து சமாதானமாக போகிறோம், நாங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்ம நம்ம நாட்டு ஆர்மி ஜென்ரல் ஆர்மியோட பேசுனதுனால தான் போரை நிறுத்தியிருக்காங்க இல்லைங்களா? இதில் என்ன ட்விஸ்டட் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து நான் தான் என்னால் தான் போரை நிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையை வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. பரவாயில்ல, பேசட்டும். ஆனால் அவர் வந்து வாயிலே வடை சுடுறாரு அப்படின்றது நம்மள நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ரெண்டு பேர் நாட்டுங்களோடுக்கும் இப்போ வாயில வடை சுட்டுட்டாரு. அடுத்து வந்து இப்போ பாக்கி பாகிஸ்தானுக்கும் சாரி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இப்போ வந்து வடை சுட போறாரு. ஓகேவா? அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதாச்சும் ஒரு ஒன்று நடத்தணும் அப்படின்ற ஒரு எய்மில் சுற்றி நிற்கிறாரு. இப்போ எப்படின்னாக்கா, நம்ம நாடு வந்து அமைதியான நாடு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம நம்ம நாட்டில் வந்து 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 ஒருத்தனை சுட்டுட்டு போயிட்டா நம்ம அமைதியாகவே இருப்போம் அப்படின்றது வந்து தப்பான கருத்து இல்லைங்களா? நம்ம மோடி சொன்னார், நம்ம நாட்டுக்கு வந்து எங் இந்தியாவுக்கு வந்து யாரோட சப்போர்ட்டுமே தேவையில்லை, நாங்களே வந்து தீவிரவாதிகளை அழிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஓகேவா? நம்ம நாடு வந்து வளம் நா வாய்ந்த நாடு அப்படின்றத வந்து மோடி வந்து சொல்லியிருக்கிறார் எல்லாருக்குமே. எங்களுக்கு யாரோட சப்போர்ட்டும் வேணாம், நாங்கள் வந்து பயங்கரவாதிகளை வந்து நாங்கள் கண்டிப்பாக எங்களை மேலே தோட்டப்பட்டால் நாங்கள் வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து சுட்டு கொல்லுவோம் அப்படின்னு பேசியிருக்கிறார். ஓகேங்களா? யாரோட சப்போர்ட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் சீனா அமெரிக்காவை தவிர மற்ற எல்லா நாடுகளும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் செஞ்சது கரெக்டு தான், நீங்கள் கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதில் அமெரிக்கா வந்து வேணாம் அமைதியாக இருங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லின்னு இருக்கிறாங்க. சண்டை வேணாம் அமைதியாக இருங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லின்னு இருக்கிறாரு. ரஷ்யா வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு தான் சொல்லியிருக்கு இல்லைங்களா? நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து ரஷ்யா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை விடுறதுக்கு இவர் வந்து பேசிட்டு இருக்கிறார். அவங்களுக்குள்ள ஏதாச்சும் போர் மூட்டணும் அப்படின்னு சொல்லி இவர் பேசிட்டு இருக்கிறாரு. தப்பு இல்லைங்களா அது? அங்கே அங்கேயும் போயிட்டு அப்படி பண்றது ரொம்ப தப்பு. அதே மாதிரி நம்ம நாட்டில் வந்து நம்ம நம்ம அந்த நான் தான் என்னால் தான் நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்றதும் வந்து தப்பு. நம்ம ஆர்மி வந்து பேச அவங்களோட நாட்டை ஆர்மி வந்து நம்ம கிட்ட பேசினால தான், நம்ம நாட்டை ஜென்ரல் ஆர்மி கிட்ட பேசினதுனால தான் நம்ம போரை நிறுத்தியிருக்கிறோம் அப்படின்றது மட்டும்தான் உண்மை. சரிங்களா?
அப்புறம் இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வடை சுட்டுட்டு இருக்கிறாரு. அது எப்போ மூண்டுக்கும் அப்படின்றது தெரியாது. ஆனால் எதுவும் ரொம்ப மக்கள் நாட்டு மக்கள் சேதம் நடக்காத மாதிரி நடக்கணும். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.